வழியில் இருக்கிற ஒரு காட்டுக்கு போகிறோம். அந்த காட்டுக்கு போகும்பொழுது சில நிகழ்வுகள் இருக்குது. அதில் அங்கே தான் இறைவனுடைய ஒரு அரவணைப்பு எனக்கு கிடைக்குது. நம்ம அதை தேடி போகல, நம்ம தான் இல்லைன்னு சொல்கிறோமே, இல்லைன்னு சொல்கிறத எப்படி தேடுவோம்? ஒரு முட்டாள் ஒருத்தனை கூப்பிட்டு அவனுடைய கைகள் வழியாக வாய் வழியாக இந்த கொள்கைகளை இறைவன் வெளிப்படுத்தும் பொழுது இதை யாருமே செய்ய முடியாது, இறைவன் தான் செய்ய முடியுன்றது உறுதியாயிடுது.
الله يعلم ما نشكو من الألم وما نعانيه من ضيق ومن سقم، لكن لنا فيه ظن.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனை நம்பிக்கை கொண்ட நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. மா. செந்தமிழன் இவர் ஒரு தமிழ் செயற்பாட்டாளர். இவர் ஒரு ஒளிப்பதிவாளரும் கூட. பாலை திரைப்படம், தமிழ் தேசியம், இயற்கை வேளாண்மை போன்ற ஆய்வுகளையும் மேற்கொண்டு வந்துள்ளார். நகர வாழ்க்கையில் வாழ்ந்து அதன் இயந்திர ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்தவர். என்னதான் நகர்ப்புற வாழ்க்கையில் கையில் பணம் புழங்கினாலும் நகர்ப்புற இயந்திர வாழ்க்கை அவருக்கு அவ்வளவு நிம்மதியை தரவில்லை.
நகர்ப்புற இயந்திர வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருந்த மா. செந்தமிழன் அவர்கள் தன்னைத்தானே மெரினா கடற்கரையில் கேட்டுக்கொண்டார், நாம் ஏன் இவ்வளவு ஓடுகின்றோம்? இச்சிந்தனை அவரை தன் சொந்த ஊருக்கு திருப்பியது. அங்கு சென்று தமிழ் வழியில் மரபியல் வாழ்க்கை வாழவும் தொடங்கினார். பின்னர் அவர் தமிழ் பழங்குடியினர் பற்றியும் காடுகளுக்கு சென்று ஆய்வு செய்வதும் அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. ஒருமுறை அஸ்ஸாம் காடுகளில் சென்று அங்குள்ள பழங்குடியினர் பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டும் இருந்தார். அங்கு மா. செந்தமிழன் அவர்களுக்கு இறைவனின் அரவணைப்பு கிடைத்தது.
இதுவரை கடவுளை மறுத்து வந்த மா. செந்தமிழன் கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டார். பின்னர் தமிழ் தொன்மையான நூல்களில் இறை கொள்கைகளை பற்றியும் ஆராய்ச்சி செய்கிறார். அதை பற்றி தம்முடைய மாணவர்களுக்கு இறைவன் ஒருத்தர் இருக்கிறார் என்பதையும் வகுப்பெடுக்கவும் தொடங்கினார். முன்னர் ஒரு காலத்தில் கடவுள் ஒருவர் இல்லை, தான் ஒரு நாத்திகர் என்பதை அவர் மக்கள் மத்தியில் பாடம் எடுத்து கொண்டிருந்தார். பிறகு இறைவனுடைய அரவணைப்பு கிடைத்தவுடன் அதே மக்களுக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படி என்கிற ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் சொல்லத் தொடங்கினார். ஆதி மனிதன் ஆதம் இறங்கிய இடம் தமிழ் தேசம் என்றும் அவர்களுடைய குழந்தைகளின் நினைவிடம் இங்கு இருப்பதை நாம் அறிந்தவையே. தமிழ் தொன்மையானது என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை இங்கு. ஆனால் தற்போது நம்மிடம் இருக்கின்ற தமிழ் இலக்கியம் மற்றும் வரலாற்று குறிப்புகளை வைத்து இறைவனை புரிந்து கொள்ள இயலுமா? தமிழ் மட்டும்தான் இறைவனின் மொழியா? அப்படியென்றால் இறைவன் இப்புவியை படைத்தது ஏன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இப்புவியில் அனைத்தும் தன் இயல்பில் செயல்படும் போது ஏன் மனிதன் தன் இயல்பை விட்டு மாறி, அந்த விதியை விட்டு மாறி செயல்படுகிறான் என்று உங்களால் சொல்ல முடியுமா? தமிழ் கூறும் இறை கொள்கை ஏன் இங்கே அழிந்து இறைவனை சிலைகளில் அடக்கி கேவலப்படுத்தியும் அற்பப்படுத்தியும் வாழ்கின்றது என்று உங்களால் சொல்ல முடியுமா? இறை உணர்த்தல்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்றால் நீங்கள் ஏன் அதை பற்றி பிரச்சாரம் செய்ய வேண்டும்? அனைவரும் அவ்வுணர்த்தல்களை பெற்றிருக்க வேண்டும் அல்லவா?
என் அன்பு சகோதரர் மா. செந்தமிழன் அவர்களே, அப்படி இல்லை. நீங்கள் கூறுவது போன்று எல்லாருக்கும் அவ்வாறான உணர்த்தல்கள் கிடைக்காது. இறைவன் அவன்தான் வானம் மற்றும் பூமி அதற்கிடையிலுள்ள எல்லா படைப்பினத்தையும் படைத்தான். பின்னர் அவன் மனிதனையும் ஜின்களையும் தன்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. பூமியில் அம்மனிதனை படைத்து தன் கட்டளைப்படியும் வாழும்படியும் கட்டளையிட்டான். அக்கட்டளைகளை பெற்று அம்மனிதன் வாழத் தொடங்கினான். பின்னர் அவனுடைய சந்ததி பெருகியது. காலம் செல்ல செல்ல இறைவனின் கட்டளைக்கு மாறு செய்ய ஆரம்பித்தான் அம்மனிதன். அவர்களிலிருந்தே அவர்களை வழிநடத்துவதற்கு அவன் தூதர்களையும் அனுப்பி வைத்தான். அவர்கள் நன்மையை ஏவி தீமையும் தடுத்து வந்தார்கள். அம்மனிதர்களை தன் இறைவனின் கட்டளையை நிறைவேற்றும்படியும் கட்டளையிட்டார்கள். ஆனால் அவர்களோ அத்தூதர்களின் அழைப்பை புறக்கணித்து தன் மனோ இச்சையின்படி வாழவும் ஆரம்பித்தார்கள். வரம்பு மீறினார்கள். இவ்வாறு அவர்களுக்கு மத்தியில் தூதர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அம்மக்களோ அத்தூதர்களை துன்புறுத்தினார்கள். அவருடைய கட்டளைக்கு மாறு செய்தார்கள். இறைவனை அவமதித்தார்கள். வரம்புகளை விட்டும் மீறி நடந்தார்கள். இவ்வாறாக ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு இனங்களுக்கும் இறை தூதர்கள் வந்தார்கள். அம்மக்களை வழிநடத்தினார்கள். இன்னும் ஏப்ரஹாமும் இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் சாலமானும் டேவிதும் அத்தூதர்களின் வரிசையில் வந்தவர்கள்தான். அத்தூதர்களின் வரிசையில் அந்த இறைவன் இதற்கு மேல் உங்களுக்கு தூதர்கள் கிடையாது, இறுதியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இப்பூமிக்கு இறக்கி வைத்தான். அவர்கள் கொண்டு வந்த வேதம்தான் இறை வேதமாம் குர்ஆன் ஆகும். இதற்கு முன்னர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அதாவது ஜீசஸ் என்று அழைக்கப்படக்கூடியவர், அவர்கள் கொண்டு வந்த வேதம் பைபிள். மோசஸ் ஆகிய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதமானது தோரா.
இவ்வாறு இறைத்தூதர்கள் கொண்டு வந்த வேதங்களை மக்கள் மாற்றி அமைக்கத் தொடங்கினர். கடைசி இறைத்தூதரான இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த வேதமாம் குர்ஆனுக்கு இறைவன் பாதுகாப்பு அளித்தான். அதை மக்களை மனனம் செய்யும்படியும் கட்டளையிட்டான். இது கடைசி காலம், இறுதி காலம், இந்த உலகம் முடியும் வரை குர்ஆன் பாதுகாக்கப்படும் என்று வாக்குறுதியையும் அவ்விறைவன் கொடுத்தான். அந்த இறைவனை புரிந்து கொள்வதற்கு தன் இனம், தன் மொழி, தன்னுடைய அடையாளம் இதை கடந்து அந்த இறைவனுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொள்வதற்கு அந்த இறைவனுடைய இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியும் அவர்களுடைய கரம் பிடித்து அந்த வல்ல ரஹ்மான், ஏக எஜமான், அந்த ரஹ்மான் கிருபையாளன் கருணையாளன் அந்த இறைவனை அடைந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. இன்னும் தமிழ் கூறும் இறை கொள்கை ஏகத்துவம் அது இஸ்லாம் தான் என்றும், அதில் இறுதியில் வந்த தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படியும் உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். என் அன்பு சகோதரர் மா செந்தமிழன் அவர்களே, உங்களுக்கு எவ்வாறு உணர்த்தப்படுகிறதோ இச்செய்தி எனக்கும் உணர்த்தப்படுகிறது. எவ்வாறு நீங்கள் உணர்ந்துள்ளீர்களோ, ஒவ்வொரு விஷயங்களிலும் உணர்ந்து செயல்படுகிறீர்களோ, அதே போன்று இதுவரை யூடியூப் சேனலை திறக்காத, யூடியூப் சேனலை உபயோகப்படுத்தாத நான் பதிவு செய்கிறேன் என்றால் இது உங்களை அடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.